இந்த அம்மாவை பத்தி பேர் தப்பா பேசக்கூடாது.
ஏ அப்பா,
இது அப்ப என்ன வாழ வச்ச மகராசி இது.
அப்படியா?
ஆமா ஆமா, வாழ வச்ச மகராசி.
சரி, அப்ப அப்ப அந்த பெருமையை நீயே சொல்லு.
என் குல தெய்வத்துக்கு ஈடான சாமி இது.
அப்புறம் அவர் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறாரு.
இந்த ஆளுக்கு என்ன தெரியுது?
செட்டியாரா செட்டியாரா நீ தூரம் போ செட்டியாரா.
நல்லா கேளுண்ணா.
சரி ஆ
எனக்கு எனக்கு ரெண்டு ஏக்கரா காடு இருக்குது.
சரி.
அந்த ரெண்டு ஏக்கரா கல்யாணம் ஒண்ணு, கல்யாணம் பொண்டாட்டி ஒண்ணு, பொட்டை பிள்ளை அஞ்சு பொட்டை பிள்ளை.
ஆ பொண்டாட்டி ஒண்ணு. சரி,
ஆமா, பெரிய குடும்பத்துல நாங்க எடுத்துருக்கிறோம் நாங்க.
நீங்களும் ஒன்றும் சொல்லிக்க முடியாதப்பா.
ஆமா, பெரிய குடும்பம் நாங்க.
ஆ சரி, அஞ்சு பொட்டை பிள்ளைங்க, ஒரே ஒரு பொண்டாட்டி.
அஞ்சு பொட்டை பிள்ளை, ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஆ
ஆமா, நல்லா ரெண்டு ஏக்கரா காடு வச்சு நல்லபடியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
வாழ்ந்துட்டு வந்தேன்.
இந்த ஒரு நோய் வந்தது, கொரோனா.
ஆ என்னது கொரோனா முடிஞ்சு போச்சு.
எப்படி பார்த்தீங்க?
என்னங்க
இந்த அஞ்சு போட்ட புள்ளை எப்படி பார்த்தீங்க?
அதுங்களா?
அப்படிதான் பெற்றிருப்பாங்க. ஆ ஆமா.
இந்த கொரோனா நோய் வந்தது பாத்தீங்களா? அந்த கொரோனா நோய் வந்தப்ப அதாவது வெளியே வீட்டுக்கு வெளியே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆமா.
அது வரக்கூடாதுன்னு சொன்னனால விவசாயமும் பண்ணணும்.
ஆ ஆமா.
அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்றதுக்கு அதாவது நம்ம கையில காசு வேணுமில்ல.
ஆ வேணும்.
மழை மாதிரி இருந்திருந்தா நம்ம யாரும் எதிர்பார்க்க தேவையில்ல, ஏதோ விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம்.
விவசாயம் பண்ணி பண்ணிக்கலாம்.
மழை இல்லாதனால இந்த அம்மாட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி போர் போட்டேன்.
ஆ ஆ சரி, பத்தாயிரம்.
வெறும் பத்தாயிரம். நாங்களும் போர் போடும்போது பத்தாயிரம் தான். ஒரு பத்தாயிரம் அந்த அம்மாட்ட கடன் வாங்கலாம்னு சொல்லி போயிருந்தேன்.
ஆ
இந்த அம்மா உள்ள இருந்து வெளியே கூப்பிட்டேன்.
ஆ
அம்மா வந்தது, ஏன்டா பையன் இங்க என்ன விஷயம் என்ன, இந்த மாதிரி போர் போடலான்னு இருக்கிறேங்க, அது காசு இல்லை, ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கலான்னு வாயில வார பத்தாயிரம் என்ன இருடா வரேன் அப்படின்னு உள்ள போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ள போனோன்னு இந்த அம்மா கொண்டாந்து பத்தாயிரம் பணத்தை கொண்டாந்து என் கையில் கொடுக்குது.
நல்ல பொம்பளை.
நல்ல மகராசி.
ஆ பாரு.
அந்த பணத்தை கொண்டாந்து கொடுத்தது தான். ஆனா என்ன வட்டி வட்டி அதிகம் தான்.
ஆ ஆ புண்ணியவதி.
நம்ம அவசரத்துக்கு கொடுக்குறதுல புண்ணியவதி எங்க அம்மா மவராசி.
ஆமா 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 ஆமா.
மவராசி வரணமால என் குடும்பத்தையே வாழ வச்சது.
வர்ணமலம்மா சும்மா இல்லை.
இதனாலதான் சந்தோஷமா இருக்கிறப்ப நானு.
ஆமா, கொரோனா டைம்ல இந்த அம்மா தான் இருந்துச்சுன்னு இல்லை.
ஆமா, பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டி எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா குறைஞ்ச வட்டி, ரொம்ப கம்மியான வட்டி, இருபத்தி அஞ்சு ரூபா வட்டி.
ஆ ஆ ஆ
ரொம்ப கம்மி தான், அதிகமாலாம் இல்ல.
வேணுமா? ஏன்னா இருபத்தஞ்சு ரூபாங்கிறது உங்களுக்கு கம்மி வட்டியா? சரி.